இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு போன ஒரு தனியார் பஸ் தனியார் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அம்மா வந்து பர்ஸை தொலைச்சிருக்காங்க. பர்ஸை தொலைச்சது தெரியாமல் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இறங்கி பஸ்லேருந்து இறங்கியிருப்பாங்க போல தோணுது. ஆனால் அங்கே உள்ள அந்த கண்டக்டர் வந்து அந்த பர்ஸை நல்ல வேளை அந்த பர்ஸ் வந்து அந்த கண்டக்டர் கையில் வந்து கிடைச்சதுனால அந்த அம்மாவுக்கு வந்து அந்த பர்ஸ் வந்து திருப்பி கிடைச்சிருக்கு. அந்த மகிழ்ச்சியான சம்பவம் தயவு செஞ்சு ஒரு கொஞ்சம் நேரம் பாருங்கள்.
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. பாப்பா ஒரே நிமிஷம் இரு. நகையை எடுத்து பாருங்க, நகையை எடுத்து பாருங்க. அதுக்குள்ளேயும் பணம் வச்சிருந்தீங்களா அந்த பர்ஸில்? அதையும் பார்த்துங்க. இப்போ பார்த்துங்க, எல்லாம் நகையை கொடுத்தாச்சு. ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். உங்கள் பொருளை நீங்கள் தான் பத்திரமா வச்சுக்கணும். கண்டக்டர் கையில் கிடச்சா நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். பேசஞ்சர் கையில் வச்சா ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துங்க, சரி போங்க, பத்திரமா போங்க. ஆ ஓகே.
அந்த அந்த பர்ஸை வந்து அந்த கண்டக்டர் வந்து கொடுக்கும்போது நாலு அந்த பஸ்ஸில் இருந்த மக்கள் மற்ற மக்களை வந்து தெரிவி தெரிவிச்சிருக்காரு பாருங்க. எங்களுடைய தரப்பில் நாங்கள் வந்து எங்கள் கிட்ட கிடச்சதுன்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு வேளை பயணிகள்கிட்ட யார்ட்டாவது கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க தான் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு அந்த கண்டக்டர் வந்து சரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு, சொல்கிறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் ஒருவேளை கண்டக்டர் கிடைக்காம வேற ஏதாவது பயணிகள்கிட்ட கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்ஸ் இந்த அம்மாவுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்பா. ஆனால் அவங்க அந்த அவங்க அந்த பர்ஸில் வச்சிருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க வெறும் ஐநூறு நோட்டாக வந்துகிட்டே இருக்கு. உண்மையிலுமே அந்த அளவுக்கு வந்து அந்த பர்ஸில் வந்து பணம் வச்சிருக்காங்க. ஓரளவுக்கு ஆண்டவன் புண்ணியத்துல அந்த பணம் அவங்களுக்கே கிடைச்சதுனால என்னை பொறுத்தவரைக்கும் அந்த அம்மா வந்து அந்த கண்டக்டருக்கு தான் வந்து வாழ்த்து சொல்லணும், நன்றி சொல்லணும். ஒருவேளை இந்த பர்ஸ் வந்து வேற ஏதாவது பயணிகள்கிட்ட கிடைச்சதுன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரைக்கும் நூற்றுக்கு எழுபது சதவீதம் கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா பயணிகளும் சொல்ல முடியாது. ஒரு சில பயணிகள் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க, ஒரு சில பயணிகள் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பயணிகள்கிட்ட கிடைச்சது அப்படின்னா நம்ம இழந்த பொருள் கண்டிப்பாக அது கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மற்றபடி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பயணிக்கும் பொழுது நம்ம எங்கே நம்ம வந்து ட்ராவல் பண்ணாலும் சரி தான், முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நம்ம என்ன தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கூட சில டைம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடும். அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கூட கூட போயிடும். பயம் எப்பயுமே நம்ம வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமாக தான் ட்ராவல் பண்ணணும். நம்மளுடைய பொருட்கள் எப்பயுமே வந்து அடிக்கடி தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும், இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலுமே அந்த கண்டக்டருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு இந்த வீடியோவை பற்றினா ஒரு எந்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.